வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகா கொரக்கோட்டை கிராமத்தில் செல்வகுமார் என்கிற யாதவரை மாச்சி சமூகத்தைச் சார்ந்த சில சமூக விரோதிகள் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டு அவர் வந்தவாசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அதே குடும்பத்தைச் சேர்ந்த கலா என்பவரை அதே எதிர்த்தரப்பைச் சேர்ந்த ஒரு பத்து சமூக விரோதிகள் ஆடைகளை அவிழ்த்து மானபங்கப்படுத்தி சாலையில் கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டு அந்த வீடியோ ஆதாரப்பூர்வமாக இருந்தும் கூட ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இரவு பதினோரு மணி வரையிலும் கூட வழக்கு பதிவு செய்ததாக தகவல் வரவில்லை. காரணம், அந்த காவல் நிலையத்தில் விஜி மற்றும் சபரீசன் என்கிற இரு காவலர்கள் அந்த எதிர்ப்பு தரப்பை சார்ந்த உறவினர்கள் என்கிற தகவலை திருவண்ணாமலை மாவட்ட யாதவர்களின் மூலமாக அறிந்து கொண்டோம். இது திருவண்ணாமலையில் மட்டுமல்ல, கடந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சென்னையில் கமலஹாசன் யாதவ் அவருடைய அலுவலகத்திற்குள்ளே சென்று கமலஹாசன் யாதவ் அவர்களை தாக்கிய பொழுதும் கூட நான்கு நாட்கள் கழித்து தான் தமிழகம் முழுக்க இருந்து யாதவர்களுடைய கண்டன குரல்கள் வந்த பின்பே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்பொழுதும் கூட திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த சம்பவத்திலும் கூட வீடியோ ஆதாரம் தெளிவாக இருந்தும் காவல்துறை மாச்சாந்தாய் மனப்பான்மையோடு யாதவர்கள் பாதிக்கப்படும் போது வழக்கு பதிவு செய்ய மௌனமாக இருப்பது காரணம் என்னவென்று த யாதவர்கள் அறிய முடியாத சூழல் உள்ளது. இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசும் திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறையும் காலம் கடந்த நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் என்கிற அறத்தின் அடிப்படையில் உடனடியாக பாதிக்கப்பட்ட செல்வகுமார் மற்றும் கலா ஆகிய இருவருக்கும் உடனடியாக பாது தகுந்த சட்ட பாதுகாப்பையும் எதிரிகளுக்கு சட்டத்தின் மூலமான தண்டனைகளையும் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய யாதவ மக்களுடைய கோரிக்கையை குரலாகவும், அதே நேரத்தில் அங்கு களத்தில் நின்று போராடக்கூடிய யாதவ தலைவர்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடாகவும் அகில இந்திய யாதவ மகாசபை மாணவர் அணி தமிழ்நாடு அரசிற்கு இந்த கோரிக்கையை முன்வைக்கிறது. இந்த காணொளி எதற்காக அப்படின்னா, முழுக்க முழுக்க நம்ம பாதிக்கப்படக்கூடிய விஷயங்களை காவல்துறையும் சரி தமிழக அரசும் சரி கண்டும் காணாம மாச்சாந்தாய் மனப்பான்மையோட செயல்படு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சூ அவல நிலைய இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லணும். அதே நேரத்துல உதவக்கூடிய எண்ணம் கொண்ட நபர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நபர் நபர்களுக்கு ஒரு ஆறுதலா உதவிகள் புரியணுங்கிறதுக்காகத்தான் நம்மளுடைய காணொளிகள் இருக்கும், இருந்துகிட்டு இருக்கு. இனிமேலும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நீதி கிடைக்காத பட்சத்துல நாங்க தொடர்ந்து காணொளிகள் மூலயமா விழிப்புணர்வை ஏற்படுத்துவோங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.